பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலுண்டியல்கள் நிரம்பியதைத் தொடர்ந்து இரண்டு நாட்கள் உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டதில் பக்தர்கள் காணிக்கை வரவாக நான்கு ரூபாய் எழுபத்தேழு பைசா கோடியை தாண்டியது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலுக்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்தவண்ணம் உள்ளனர். இந்நிலையில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு திருக்கோயில் உண்டியல்கள் நிறைந்ததைத் தொடர்ந்து இரண்டு நாட்கள் உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. இதில் பக்தர்கள் காணிக்கையாக நான்கு கோடியே எழுபத்தேழு லட்சத்து எண்பத்தேழு ஆயிரத்து நானூற்று நாற்பத்தேழு ரூபாய் கிடைத்துள்ளது. தங்கம் ஆயிரத்து முன்னூற்று இருபத்து மூன்று கிராமும் வெள்ளி பதினேழு ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தொன்று கிராமும் கிடைத்தது. Malaysia, Singapore, America, Japan, Australia உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சிகள் இரண்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தெட்டாம் கிடைத்தன. இவை தவிர பித்தளைவேல், ரிஸ்ட் வாட்ச், ஏலக்காய், முந்திரி, நவதானியங்கள், பட்டாடைகளையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். உண்டியல் எண்ணிக்கையில் பழனியாண்டவர் கல்லூரி மாணவ, மாணவியர், திருக்கோயில் அலுவலர்கள், வங்கி பணியாளர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். பழனிக்கோயில் இணை ஆணையர் மாரிமுத்து, துணை ஆணையர் வெங்கடேஷ், உதவி ஆணையர் லட்சுமி, அறங்காவலர்கள் என பலர் பங்கேற்றனர். செய்திகளுக்காக பழனியில் இருந்து நாகராஜன்.